ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இந்த எல்லோ கலர்லேயும் இந்த க்ரீன் கலர்லேயும் இப்போ நம்ம வந்து ஒரு நார்மல் not கூட போட போகிறோம். இந்த ஒயருக்கு நடுவில் பாருங்கள் ஒரு கூடு இருக்கும். இது வந்து டிஸ்கோ ஒயர். இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு ஸ்கேல் அளவில் வந்து நம்ம இப்போ ஒயர் கட் பண்ணிக்கணும். நான் கட் பண்ணி வச்சுட்டேன். எல்லோ கலரில் வந்து ஆறு, க்ரீன் கலரில் வந்து பதினஞ்சு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து நம்ம க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ வந்து ஒரே ஒரு எல்லோ கலர் ஒயர் மட்டும் நம்ம ஜாயின் பண்ணணும். அதுக்கடுத்தது க்ரீன் கலர் ஒயர் ஜாயின் பண்ணணும். மொத்தம் வந்து அஞ்சு ஒயர் ஜாயின் பண்ணணும். நான் ஒன்று நாலு ஒயர் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அடுத்து எல்லோ கலர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு ரெண்டு ஒயர் ஜாயின் பண்ணணும். அதுக்கடுத்தது அஞ்சு க்ரீன் கலர் ஜாயின் பண்ணணும். இதே போல் நான் மாற்றி மாற்றி ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட் லைன் போட்டு முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு எல்லோ கலரு, அஞ்சு க்ரீனு, அப்புறம் ரெண்டு எல்லோ, அப்புறம் அஞ்சு, அப்புறம் ரெண்டு அஞ்சு ஒன்று, இது போல் நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ செகண்ட் லைன் போடணும். அதே போல் சைடில் வந்து நம்ம ஒயர் விட்டுறணும். விட்டுட்டு இப்போ லாஸ்ட் வரல நம்ம போட்டு ஒயரை கட் பண்ணணும். நான் வந்து மேலே மூணு லைனு கீழே மூணு லைன் போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. மொத்தம் வந்து க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு ஏழு லைன் போட்டிருக்கிறேன். அதுக்கடுத்தது எல்லோ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். அதே போல் சைடில் ஒயர் விட்டுட்டு நம்ம அப்படியே போட வேண்டியது தான். ஒரே ஒரு லைன் போடணும். மேலே ஒரு லைனு, கீழே ஒரு லைன் போடணும்.
லாஸ்ட் வரலும் போயிட்டு கட் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு லைன் போட்டு கட் பண்ணிடணும். இப்போ நான் பாருங்கள் உங்களுக்கு காட்டுறேன். ஒன்பது லைன் போட்டிருக்கிறேன். க்ரீன் கலர் ரன்னிங் ஒயரில் வந்து ஏழு லைன் போட்டிருக்கிறேன். எல்லோ கலரில் ரெண்டு லைன் போட்டிருக்கேன். மொத்தம் வந்து ஒன்பது லைனு. அதுக்கடுத்தது எல்லோ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ இந்த கூடையை வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சில் தான் போட போகிறோம். அதனால் நான் வந்து ரெண்டாவது நாட்டில் ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போ இதே போல் நம்ம வந்து சுற்றி போட வேண்டியது தான். நான் பாருங்கள் ஒரு அஞ்சு லைன் போட்டுட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். போட்டு முடிச்சாச்சு. நான் வந்து இப்போ வேறு கலர் எதுவும் நான் வந்து சேஞ்ச் பண்ணல. இதே எல்லோ கலர் ரன்னிங் ஒயர் வச்சு தான் போட போகிறேன். நான் வந்து ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். போட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது இந்த ஒயருங்கெல்லாம் நம்ம வந்து உள்ளுக்குள்ளே சொருகணும். எப்பயும் போல் மூணாவது நாட்டில் தான் சொருக போகிறோம். ஒன்று ரெண்டு மூணு. மூணாவது நாட்டில் வந்து இந்த ஒயர் எவ்வளோ தூரம் இருக்கோ அந்த நீட்டுக்கு நம்ம வந்து சொருகி விட்டுறலாம். இப்போ பாருங்கள் சுற்றி சொருகியாச்சு. இப்போ உள்ளுக்குள்ளே காட்டுறேன் பாருங்கள். ஏணிப்படி முடிச்சு சைடில் தெரியுது பாருங்கள். இப்போ இது வந்து கூடையினுடைய ஃப்ரண்ட் சைடு. இப்போ பாருங்கள் சைடில் கூடையினுடைய அடிபாகம். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. இப்போ என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து புடி போட்டு காமிக்க சொன்னாங்க. அதனால் அவங்களுக்கு நான் போடுறேன். இந்த போல் நம்ம வந்து நாலு ஒயர் வந்து உள்ளுக்குள்ளே வச்சுக்கணும். மேலே வந்து ரெண்டு ஒயர் வச்சிடணும். இப்போ இந்த கூடையை இந்த போல் திருப்பிக்கணும். திருப்பிட்டு இப்போ நம்ம போடலாம் பாருங்கள். இந்த நாலு ஒயர் இருக்குது பார்த்திங்களா, அந்த நாலு ஒயர் வந்து அஞ்சு அடி, இந்த மேலே இருக்கிறது வந்து எட்டு அடி. இந்த மாதிரி கிராஸாக வச்சுக்கணும். வச்சுட்டு அது மேலே வச்சிடணும் ஒயரு. இந்த பக்கம் இருக்கிறதுல மேலே ஒன்று கீழே ஒன்று வச்சிடணும், அவ்வளோதான். இது வந்து ரெண்டு ஒயர் கைப்பிடி. இப்போ பாருங்கள், லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒயரை கொண்டு வந்து அப்படியே அடியில் எடுத்துகிட்டு வரணும். வந்து இப்போ இந்த ரெண்டு ஒயருக்கு நடுவில் கொண்டு வந்து அதே பக்கமே போயிடணும் ஒயரு. இப்போ பாருங்கள், ஆப்போசிட் சைடில் போயிட்டு ரெண்டு ஒயருக்கு நடுவில் போயிட்டு எந்த ஒய எந்த பக்கம் போகணுமோ ஒயரு அதே பக்கமே வந்துடணும். நல்லா டைட்டாக போட்டுக்கணும். ரெண்டு ஒயருக்கு நடுவில் நடுவில் கொண்டு வர வேண்டியது தான். இதே போல் தான் நம்ம போடணும். நான் கொஞ்சம் தூரம் போட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இது பாருங்கள், இந்த ரெண்டு ஒயர் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நடுவில் அப்படியே கொண்டு வந்து அதே சைடு வந்துடணும். நமக்கு எவ்வளோ ஹைட்டில் வந்து ஒயர் வேணுமோ அது வரையும் நம்ம பின்னிக்கலாம். அதுக்கு அடுத்தது இந்த ஃபஸ்ட்டு இந்த க்ரீன் ஒயர் எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுறணும். அதுக்கு நேராக கொண்டு வந்து இந்த ஒயர் எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே இழுத்துடணும். அதுக்கு அடுத்தது ரெண்டு எல்லோ கலர் ஒயரை வந்து உள்ளே விட்டு இழுத்து விட்டுறணும். அதே போல் ஆப்போசிட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒயரையும் வந்து எல்லா ஒயரையும் உள்ளுக்குள்ளே சொருகிடணும். அவ்வளோதான், சொருகியாச்சு. இப்போ பாருங்கள், நான் உள்ளுக்குள்ளே காட்டுறேன் பாருங்கள். இது போல் வந்து நம்ம ஒரு முடிச்சு போட்டுக்கணும். எல்லா ஒயரையும் உள்ளுக்குள்ளே இழுத்துட்டு முடிச்சு போட்டுட்டு எல்லா ஒயரையும் சொருகி விட்டுறணும். அதுக்கடுத்தது ஒரு சின்ன ஒயர் எடுத்துகிட்டு இந்த புடி வந்து நகராமல் இருக்கிறதுக்கு இது போல் ஒரு ரெண்டு முறை ஒயர் உள்ளு உள்ளே வெளியில் ரெண்டு பக்கமும் இழுத்துட்டு இதையும் வந்து நம்ம வந்து ஒரு முடிச்சு போட்டுக்கணும். இப்போ இந்த ஒயருங்களை எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுறணும். இதே போல் நம்ம வந்து அடுத்த பக்கமும் கட்டிக்கணும். இப்போ பாருங்கள், இது போல் தான் இருக்கும் இந்த பிடி. இப்போ நான் ஒரு பக்கம் போட்டு முடிச்சிட்டேன். இப்போது இந்த இன்னொரு பக்கமும் நம்ம போட்டு முடித்தோம்னா இந்த கூடை வந்து ரெடி ஆகிடும். போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.